Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 01.07.2025 செவ்வாய்க்கிழமை காலை 8:55 வரை பூரம் நட்சத்திரம். நாம் மனம் முடிக்கின்றோம். வாய்த்த பெண் அல்லது ஆண் மிக மிக நல்லவராக இருக்கிறார்கள். நல்லவர், அருங்குணம் கொண்டவர். சில நாட்கள் மகிழ்ச்சியாக போகிறது வாழ்க்கை. கொடுத்து வைத்தவன் நான், கொடுத்து வைத்தவள் நான் என்று ஆணும் பெண்ணும் நினைக்கின்ற அளவுக்கு வாழ்க்கை செல்கிறது. சில வருடங்களுக்கு பிறகு அந்த துணைக்கு உடல் நலம் சரியில்லை, நடப்பதற்கே கஷ்டம், எந்த வேலையையும் செய்ய முடியவில்லை. அதனால் அந்த பெண்ணுக்கும் கஷ்டம், அந்த ஆணுக்கும் கஷ்டம், இந்த இல்லற துணைக்கும் கஷ்டம், மன கஷ்டம். நன்றாகத்தானே இருந்தது களத்திரஸ்தானம், நல்லபடியாகத்தானே இருக்கிறது, பின் ஏன்? ஒரு உதாரணம், ஏழாம் இடம் சுபர் வீடு, நல்லது. அந்த சுபர் வீட்டில் இருக்கின்ற கிரகமும் சுபர், நல்லது. அந்த சுபர் ஏறிய நட்சத்திரம் சுபர் வீட்டில் இருக்கிறார், நல்லது. அவரை நல்லோர் பார்க்கின்றார்கள், நல்லது. இவ்வளவு தெரிந்தவுடன் நாம் என்ன செய்கிறோம்? தைரியமாக திருமணம் செய்து வைத்து விடுகின்றோம். சில நாட்களுக்கு பிறகு அவருக்கு உடல்நலம் சரியில்லாத காரணத்தால் இல்வாழ்க்கை சோபிக்கவில்லை. ஏன்? இங்குதான் நாம் கவனிக்க தவறிய ஒரு சூட்சமத்தை இப்பொழுது பார்க்கிறோம். என்ன? ஏழாம் வீடு சுபர் வீடு, சரி. சுபர் இருக்கிறார், சரி. அவர் ஏறிய நட்சத்திரத்து அதிபதி சுபர் வீட்டில் இருக்கிறார், சரி. அவரை சுபர் பார்க்கிறார், அதுவும் சரி. பின் என்ன? இந்த ஏழாம் வீட்டை யாரேனும் பார்க்கின்றார்களா? பார்க்க வேண்டும். ஆம், பார்க்கின்றார்கள். யார் பார்க்கின்றார்? செவ்வாய் சனி பார்க்கின்றார்கள். போதுமே, போதுமே. எனவே பார்வைக்கும் பலன் உண்டு. சில நேரங்களில் சில இடங்களில் இருப்பு, ஏறிய நட்சத்திரம் இவைகளை விட பார்வை வெகுவாக பாதிக்கும்.
நல்லவர்தான் என் கணவர், ஆனால் முடியாமல் இருக்கிறார். அவருக்கு சேவை செய்யவே நாள் முழுவதும் சரியாக இருக்கிறது. என்னை கூட என்னால் கவனித்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அதற்காக நான் வருந்தவில்லை. மனம் கஷ்டப்படுகிறது அவர் கஷ்டத்தை பார்த்து. ஒரு பெண் சொல்கிறார். ஆக ஒரு விஷயம், கலத்திரஸ்தானம் குணத்தை காட்டுவது ஒன்று, ஒரு முறை. இன்னொரு ஒரு முறை இருக்கிறது. இயற்கைக்கு மாறாக வேறு ஏதேனும் ஒரு தொல்லை வந்து அந்த தொல்லையால் இருவரும் கஷ்டப்படுகின்றார்கள், அன்பு குறையாமல் கஷ்டப்படுகின்றார்கள் என்றால் அதற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அது என்ன? தீய கிரகங்கள் பார்த்தால், ஏழாம் இடம் கலத்திரம், அந்த கலத்திர ஸ்தானத்தை தீய கிரகங்கள் பார்த்தால் அந்த கலத்திரத்திற்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் உருவாக வேண்டும். இவர்கள் உருவாக்குவார்கள். கலத்திரம் கஷ்டப்பட்டால் கட்டியவனோ கட்டியவளோ இன்பமாக இருக்க முடியுமா? முடியாது. எனவே இதையும் பார்க்க வேண்டும். பார்வையும் முக்கியம். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, புகழ் உண்டு, நற்புகழ் உண்டு. காலையிலிருந்து மாலை வரை உங்களுக்கு சந்தோஷம் குறையவில்லை. செய்யும் செயல்களில் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. பூரண யோகம் இன்று உங்களுக்கு உண்டு. நல்ல நாள். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் திறமை வெளிப்படும் நாள். வெளிப்படும் திறமை உங்களுக்கு நன்மையை செய்யும் நாளும் இதுவே. நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய உங்களது முயற்சி வீண் முயற்சியாக இருக்கிறது. தேவையான முயற்சியாக உங்களுக்கு தெரிந்தாலும் தேவையற்ற ஒரு முயற்சியாக அடுத்தவர்களுக்கு தெரியும்.
கடகராசி அன்பர்களே, இன்று வெல்வீர்கள். உங்களை வெல்ல வைப்பது உங்கள் திறமையான பேச்சு. பேச்சால் இன்று நீங்கள் வெல்வீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, யாருடைய உதவியையும் கேட்டு பெறாமல் தனித்து நின்று ஒரு சாதனையை புரிவீர்கள். நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்று விரயம் சற்று அதிகமாக தெரிகிறது. என்ன செய்ய முடியும்? ஒன்றுதான் செய்ய முடியும். பொருள்கள் வாங்குவதாக இருந்தால் அதை ஒத்தி போடுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, நல்ல நாள். உச்சகட்ட லாபம் உண்டு. விருச்சக ராசி அன்பர்களே, போற்றப்படுவீர்கள். கொடுத்த வேலையை மிக மிக திறமையாக செய்து முடித்தார் என்று போற்றப்படுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, உங்கள் லட்சியத்தில் இன்று உங்களுக்கு வெற்றி. நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, தேவையில்லா விஷயங்களால் சில தொந்தரவுகள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. அந்த தொந்தரவுகளால் நீங்கள் கஷ்டப்படுவதற்கும் வாய்ப்பு உண்டு. கவனம். கும்பராசி அன்பர்களே, பாராட்டுக்குரிய ஒரு செயலை இன்று நீங்கள் நல்லபடியாக செய்து முடிப்பீர்கள். மற்றும் உறவுகள், புது புது உறவுகள் இன்று உங்களுக்கு உண்டாகும். மீனராசி அன்பர்களே, உங்கள் இயல்புப்படி அடுத்தவர் விஷயத்தில் தலையிட்டு, ஏனென்றால் ஒரு இரக்கம் உண்டு, ஐயோ இப்படி இருக்கிறாரே தகுந்த ஆலோசனை சொல்வோம் என்றெல்லாம் சில நற்குணங்கள் உண்டு. அதன் அடிப்படையில் ஒருவர் விஷயத்தில் தலையிட்டு ஒரு சில நஷ்டங்களை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் என்று காட்டுகிறது. கவனம். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.